நத்தம் அருகே கருத்தலக்கம்பட்டியில் 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்ட பிரம்மாண்ட மீன்பிடி திருவிழா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே கொசுக்குறிச்சி ஊராட்சிக்குட்பட்ட கருத்தலக்கம்பட்டியில் 20 ஏக்கர் பரப்பளவில் சத்திர கண்மாய் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் கண்மாயில் நீர் வற்றியவுடன் ஊர் சார்பில் கண்மாயில் உள்ள அனைத்து மீன்களையும் சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவரும் கட்டணம் ஏதுமின்றி பிடித்துக் கொள்வதற்கு அனுமதி அளிக்கும் சமத்துவ மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். தற்போது கண்மாயில் நீர் குறைந்ததால் மீன்பிடி திருவிழா நடத்த முடிவு செய்யப்பட்டு அறிவிப்பு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கருத்தலக்கம்பட்டி, கும்பச்சாலை, புதூர், குறும்பப்பட்டி, நல்லூர், கோட்டையூர், கரையூர், சங்கப்பிச்சம்பட்டி, அரவக்குறிச்சி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம மக்களும் மற்றும் வெளி மாவட்டங்களான சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மற்றும் திருச்சி மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 5000த்திற்கு மேற்பட்டோர் மீன்பிடி திருவிழாவில் ஒரே நேரத்தில் ஒற்றுமையாக கண்மாயில் இறங்கி கச்சா, வலை, கூடை மற்றும் ஊத்தா மீன்பிடி கூடைகளை கொண்டு மீன்களை பிடித்தனர். இதில் ஜிலேபி, குரவை, ரோகு, பாப்லெட் உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்கள் கிடைத்தது. இந்த மீன்பிடி திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் குடும்பம் குடும்பமாக வந்திருந்து தூக்குவாளி, சட்டி, சாக்கு பைகளிலும் மீன்களை நிரப்பி சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமுடன் வீடுகளுக்கு எடுத்துச் சென்றனர். பொதுமக்களுக்கு மீன் குஞ்சுகள் உள்ளிட்ட 1 கிலோ முதல் 10 கிலோ எடை வரை மீன்கள் கிடைத்தது. கிடைத்த மீன்களை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் தங்க வீடுகளுக்கு எடுத்துச் சென்றனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
ஐயா, புழு கலர் பைக்காரரை கூப்பிடுறாங்க.
கொண்டாடலையா?